ஃபேன்ஸ் மற்றும் வாட்டர் ஹீட்டர்களின் அரசன் SK Electricals Pongal special offer. இந்த பொங்கலுக்கு புதுசாக fan brands Crompton, Havells, Usha, Orient, Almonard, Atomberg, Super Fans, Remi, Polar மற்றும் water heater brands Venus, V-Guard, Racold, AO Smith, Havells உள்ளிட்ட முன்னணி பிராண்ட்கள் கிடைக்கும். கிராம்ப்டன் ஹை ஸ்பீட் ஃபேன் ரூபாய் 1450 மட்டும். இவைதான் SK Electrical super cool offer. Showroom locations: NSC Bose Road, Govindappa Street corner, Parrys, Anna சாலை, ஸ்பென்சர் பிளாசா அருகில் mega showroom, Adyar telephone exchange அருகில், டி நகரில் உள்ளன. ஆஃபர் உள்ளவரை மட்டும். SK Electricals, quality and trust since years.
நம்முடைய இந்த மேடையில் இருக்கக்கூடிய கடவுளுடைய பொங்கலை மரியாதைக்குரிய நமது தேசிய செயல் தலைவர் ஐயா நிதின் நபர் அவர்கள் ஹலோ அரிசி போட்டு துவக்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களும், மாநிலத்தினுடைய மகளிர் அணி தலைவர் அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும், முன்னாள் மாநில தலைவர் முன்னாள் மாநில ஆளுநர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் மற்றும் தமிழகத்தினுடைய பொறுப்பாளர் அரவிந்த் மேனன்ஜி அவர்களும், தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளர் நம்முடைய இந்த மேடையில் இருக்கக்கூடிய கடவுளுடைய பொங்கலை மரியாதைக்குரிய நமது தேசிய செயல் தலைவர் ஐயா நிதின் நபர் அவர்கள் ஹலோ, அரிசி போட்டு துவக்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களும், மாநிலத்தினுடைய மகளிர் அணி தலைவர் அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும், முன்னாள் மாநில தலைவர் முன்னாள் மாநில ஆளுநர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் மற்றும் தமிழகத்தினுடைய பொறுப்பாளர் அரவிந்த் மேனன்ஜி அவர்களும், தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளர்.
கையடியா.